அப்படியெல்லாம் எங்களை ஈஸியா ஜெயிச்சிட முடியாதுன்ற மாதிரி பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் ஒரு ஆட்டத்தை காமிச்சிட்டாங்க. எங்களை முடிச்சுட்டு நீங்க வந்து ஆஸ்திரேலியா டூர் வந்து எப்படி இவ்வளவு சீக்கிரமா போயிடலாம், நாங்க அஞ்சாவது நாள் ஆக்குவோம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவன் தாண்டா பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் முடிய வேண்டிய மேட்சை பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து அஞ்சாவது நாள் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. இந்திய அணி பவுலர்களும் மிரட்டி இருந்தாங்க, பேட்ஸ்மேன் எல்லாருமே மிரட்டி இருந்தாங்க. ஆனா இது இந்தியா டீமுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் தொடர ஆரம்பிச்சோன்னே என்னப்பா பூம்ராவெல்லாம் தேவைதானா அந்த மேட்சுக்கு, என்னப்பா கில்லே போய் முடிச்சு விட்டு வந்துருங்கப்பா அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. நம்ம ஊர்ல வேற நடக்குது, இந்தியால வேற நடக்குது அப்படின்றனால கம்ஃபர்டபுளா ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. இது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து அவங்க வந்து கதற விட்டாங்க லிட்ரலி வந்து இந்தியா. அதே மாதிரி செகண்ட் டெஸ்ட் ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து டாஸ் தோச்சுட்டாங்க. முதன் முறையா வந்து சுப்மன் கில் வந்து டாஸ் ஜெயிக்கிறார். ஜெயிச்சு நாங்க பேட்டிங் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐநூத்தி பதினெட்டு ரன்கள் வந்து குவிச்சு எடுத்தாங்க, கொளுத்தி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பல ஹண்ட்ரட்கள், ஜடேஜாவா இருக்கட்டும், நம்ம ஜடேஜாவெல்லாம் சீரியஸ் ஆஃப் the match வந்து நூ ஹண்ட்ரட் பேரை போட்டிருக்காரு, எட்டு விக்கெட் பக்கம் எடுத்திருக்காரு. குல்தீப் பாத்தீங்கன்னா பன்னெண்டு விக்கெட் பக்கம் எடுத்திருக்காரு. அப்படின்ற வகையில வேற லெவல்ல இருந்தாங்க. ஆனா வெஸ்ட் இண்டீஸை பொறுத்தளவு நாங்க கம்பேக் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை கம்பேர் பண்றதுக்கு செகண்ட் இன்னிங்ஸ்ல வேற லெவல்ல பேட்டிங் பண்ணாங்க. அதுவும் கேம்பலும் சாய் ஹோப்பும் சேர்ந்து பாத்தீங்கன்னா சரியான ஒரு ஹண்ட்ரடை போட்டு வந்து டீம் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் போட்ட ஹண்ட்ரட் தான் பாத்தீங்கன்னா மேற்கிந்திய தீவுகள் அணியை பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து சரியான ஒரு ஸ்கோரை வந்து டார்கெட் பண்ண முடியலன்னா கூட பாத்தீங்கன்னா ஒரு ஓரளவு கம்ஃபர்டபுளா ஒரு நூறு நூத்தி இருபது ரன்னு கிட்ட பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு டார்கெட்டை செட் பண்ற மாதிரி கொண்டு போனாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே இதை ஆக்சிலேட்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த மிடில் ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா நான் நேற்றே சொல்லியிருந்தேன், அது மட்டும் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகாம இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாவே இந்த தொடரை வந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை இப்ப கொடுத்த மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டஃப் ஃபைட் கொடுத்துருப்பாங்க. நே கடைசி நாள்லாம் பார்க்கும்போது என்னடா நேத்து ஐம்பத்தெட்டுல முடிச்சுட்டு போனாங்க, இன்னும் ஒரு அறுபத்தாறு ரன்னு கிட்ட தானே பார்க்கலாம், அடிச்சிடலாம், இன்னைக்கு வந்தோடனே என்னப்பா கே எல் ராகுலும் முடிச்சு சாயும் முடிச்சுட்டு போயிடுவார், நேற்று ஒரு விக்கெட் தானே ஆயிருக்கு அப்படின்னு நினைச்சா இங்கேதான் ட்விஸ்ட் அடிச்சு பாத்தீங்கன்னா சாய் சுதர்சன் விக்கெட்டுமே போகுது. கில்லு வந்தார் சென்றார், அவர் சிக்ஸ் போர் அடிச்சு அவர் முடிச்சிருவார்ப்பா டி டுவெண்ட்டி மாதிரி அப்படின்னு நினைச்சா ஐம்பது இருபது ரன்னே போட்டு திணற மாதிரி ஒரு கட்டத்துல இது பண்ணாங்க. ஆனா கே எல் ராகுல் நிதானமா இருந்து நான் ஃபிஃப்டி போடுறேன் ஜூரலே நீ மட்டும் நின்று பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே அழகா விளையாண்டு மேட்சையுமே முடிச்சு விட்டு போயிட்டாங்க. இந்த தொடரையும் பாத்தீங்கன்னா அழகா வந்து இந்திய அணி கைப்பற்றிட்டாங்க. ஒயிட் வாஷ் வந்து செஞ்சுட்டாங்க மேற்கிந்திய தீவுகள் அணி அப்படின்னே சொல்லலாம். இந்திய அணியை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா நேற்று வந்து ஜெய்ஸ்வால் வந்து ஒரு எட்டு ரன்கள் தான் அடிச்சாரு. நம்ம கே எல் ராகுல் கடைசி வரைக்கும் நிதானமா நின்று பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தெட்டு ரன்கள் அடிச்சாரு. அப்புறம் சாய் சுதர்சன் முப்பத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சு இன்னைக்கு அவுட் ஆயிட்டாரு.
கில்லு பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஃபோர் அடிச்சாலும் பாத்தீங்கன்னா பதிமூணு ரன்களோட அவுட் ஆயிரு. ஜோரேல் பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் அடிச்சு ஆறு ரனுக்கு களத்துல வந்து நிதானமா நின்னாரு. கடைசியில அவங்க கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விக்கெட் எடுத்தார். ரோஸ்டன் சேஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விக்கெட் எடுத்து ஒரு மிரட்டல் இது பண்ண, என்னை கேப்டனா போட்டது சும்மா கிடையாது அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா விக்கெட்டுகளையுமே எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் வேர்க்கன் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா எப்போதும் அவங்க டீமுக்கு வந்து விக்கெட் எடுத்து கொடுக்கறது ஒரு சரியான விக்கெட்டையுமே எடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். இதன் மூலியமாக இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்துல வந்து கம்ஃபர்டபுளாவே ஜெயிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து ஐநூத்தி பதினெட்டு ரன்கள், ஐந்து விக்கெட்டுகள் வந்து கிட்ட போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஐந்து விக்கெட்ல ஓரளவு விக்கெட்டுகள் போச்சு, சரியா ஞாபகம் இல்லை. செகண்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி நாலு ரன் அடிச்சு பாத்தீங்கன்னா அழகாவே ஜெயிச்சிட்டாங்க, மூணு விக்கெட் இழப்புக்கு அப்படின்னே சொல்லலாம். மேற்கிந்திய தீவுகளை பொறுத்தளவு முன்னூத்தி தொண்ணூறு ரன்கள் பாத்தீங்கன்னா குவிச்சாங்க. அதாவது சரியான ரெண்டு பேர் ஹண்ட்ரட் சூப்பரா அந்த சேஸ்லாம் கடைசியில வந்து ஒரு சேஸ் பண்ணா இருப்பாருங்க. நைன்த் விக்கெட்டுக்கு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டா இருப்பாருங்க, வேற மாதிரி கொண்டு போனாங்க. முன்னூத்தி தொண்ணூறு ரன்கள் வந்து தேத்தாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரன். அங்க என்னை பொறுத்தவரைக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்னும் ஒரு நூறு ரன், இன்னும் ஒரு ஐம்பது ரன் வந்து எக்ஸ்ட்ரா அடிச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டஃப் ஃபைட் கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூறு ரன்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் போயிட்டு ஒரு ஐநூறு, இப்ப இந்தியா ஐந்து பதினெட்டு தான் அடிச்சாங்க, இன்னும் ஒரு ஐநூறு அடிச்சிருந்தாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு இரநூத்தம்பது இல்லை ஒரு இரநூத்தி எண்பது அப்படின்னா கொஞ்சம் ஃபைட் பண்ற மாதிரி இருந்திருக்கும். கொஞ்சம் வந்து நிதானமா வந்து இந்தியா ஆடுற மாதிரி இருக்கும். ஒருவேளை முந்நூறு முன்னூத்தி இருபது போயிருந்துச்சு அப்படின்னா கடைசி நாள் இன்னைக்கு வந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா டிரா பண்றதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாவே இருந்துச்சு. இந்தியா தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இனிமேல் அவங்களுக்கு தோல்வியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றேன். வந்து வெஸ்ட் இண்டீஸ் பத்தி லைட்டா ஒரு கொட்டு கொட்டு போயிருக்காங்க. அதாவது மூணு நாள் ரெண்டு நாள் எங்களை எல்லாம் முடிக்க முடியாது. அடுத்து நடக்கக்கூடிய நீங்க சவுத் ஆப்பிரிக்காவா இருக்கட்டும், அடுத்து நடக்கக்கூடிய சீரீஸ் எல்லாத்துக்கும் டெஸ்ட்டுக்கெல்லாம் நாங்கள் ஒரு பாடமா இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. இதன் மூலியமாக டபிள்யூடிசி ஃபைனல் வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல பார்க்கும்போது இந்தியா வந்து மூணாவது இடத்துல இருக்காங்க. ஆனா ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்கா இவங்களை கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட்ஸ்ல வந்து அதிகமாவே இருக்காங்க. அவங்க ஏன் வந்து மேல இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்கள பொறுத்தளவு இன்னும் தோல்வியே காணவே இல்லை. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தோல்விகளை தழுவி இருக்கோம் இங்கிலாந்து சீரீஸ்க்கு எதிராக. வின்னிங் பர்சன்டேஜும் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாவே இருக்கு. ஏன்னா இங்கிலாந்துக்கு எதிராக பாத்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருக்கோம், ஒரு மேட்ச் வந்து டிரா பண்ணியிருக்கோம். சம தொடரை வந்து பாத்தீங்கன்னா சமநிலை பண்ணிருக்கோம். இந்த தொடரை பாத்தீங்கன்னா ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கோம். லிட்டரலி வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து அடிக்கவே விடாம வந்து ஒயிட் வாஷும் பண்ணியிருக்கோம். அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட்லேயே தான் தொடருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸா இருக்கட்டும், அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய இங்கிலாந்து சீரீஸா இருக்கட்டும், நடுவில் எதுவும் டெஸ்ட் சீரீஸ் வந்தாலும் கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்தியா டாமினேட் பண்ணி ஜெயிச்சிச்சு அப்படின்னா உண்மையிலே வந்து டபிள்யூடிசி ஃபைனல்ல வந்து ஆஸ்திரேலியா கூட ஆடலாம். மேபி ஆஸ்திரேலியா விளையாடி கூட இந்தியா கன்ஃபார்ம் அதில் இருக்கும், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஏன்னா டீமுமே பார்த்தீங்கன்னா செட்டில்டா சூப்பராகவே இருக்கு. இந்த சீ சீசன்லேயே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு விக்கெட்டுகளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் எடுத்திருக்காரு. ஜடேஜா அவர்கள் ஹண்ட்ரடும் போட்டிருக்காரு, எட்டு விக்கெட்டுமே எடுத்திருக்காரு. பூம்ரா அவரோட பங்கும் ஒரு சில விக்கெட் மூணு நாலு விக்கெட்டுகளுமே எடுத்திருந்தாரு. பேட்டிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கில்லு வந்து ஹண்ட்ரட்க்கு மேலே போட்டிருந்தாரு. ஜெய்சால் ஒன் செவன்டி ஃபைவ் அடிச்சிருந்தாரு.
இவரும் கே எல் ராகுல்னு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பேட்டிங் பண்றாரு. ஓப்பனிங் வந்துட்டா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நின்று நிதானமா நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பரா பண்றாரு. போன மேட்ச் போன இதுல வந்து முப்பத்தெட்டு ரன்ல அவுட் ஆனாரு. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி போட்டு வந்து காம்பன்சேட் பண்ணிட்டாரு. ஆனா ஜெய்ஸ்வாலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவர் நல்லா பண்றாரு. ஆனா வந்து சாய் சுதர்சன் வந்து எண்பத்தேழு ரன்களை வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அடிச்சாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஒன்பது ரன்களுக்கு வந்து ஆளாய ஆல் அவுட் ஆகி அவுட் ஆயிட்டாரு. இந்த கமெண்ட்ரேட்டர்லாம் பேசும்போது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க, இவர் கொடுக்கப்பட்ட வாய்ப்பு கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே நிறைய யூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து அவரோட ஃப்ரெண்டு வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுவாங்க. சாய் வந்து முத நாள் ரெண்டு நாள் வந்து அவுட் ஆயிட்டான், அவன் வந்து இது பண்ணிட்டான் அப்படின்னா அடுத்து நம்ம கன்ஃபார்மா சொல்லலாம் சூப்பரா அடிச்சிருவான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்போர்ட்டோட வந்து வெறியோட வந்து ஆடுவார்னு சொல்லிட்டு இன்னும் அவருக்கு அந்த வெறி தேவை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னைய பொறுத்தளவு இன்னும் சூப்பரா அவர் பெர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். ஏன்னா ஏகப்பட்ட பேர் அந்த ஸ்லாட்டுக்கு வந்து பின்னாடி நின்றுகிட்டு இருக்காங்க. கதவை தட்டி உள்ள உடச்சிக்கிட்டு வந்துடுவாங்க. சாய்க்கு பொறுத்தளவு இன்னும் பொறுமை நிதானத்தோட பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு சில கவர் டிரைவ்லாம் வந்து பாத்தீங்கன்னா தப்பான ஷாட்லாம் அடிக்கிறார். அதெல்லாம் இல்லாம டி டுவெண்ட்டில எப்படி வந்து ஐபிஎல் வந்து வேற லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணாரோ அதே மாதிரி இங்கேயும் பர்ஃபார்ம் பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பாவே சூப்பராகவே இருக்கும். அதைப்படி பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலரை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. ஆகாஷ் தீப் இருந்தாரு, அவருமே இங்கிலாந்து சீரீஸ் சூப்பராக பண்ணாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பூம்ராவும் நல்லா பண்றாரு, சிராஜும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்றாங்க. இந்த பூம்ராவோட சிராஜ் பார்த்தீங்கன்னா செம்மையாவே பர்ஃபார்ம் பண்றாரு. ஸ்பின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குல்தீப் வந்து முன்னாடி அஸ்வின் இருந்தப்பயோ நம்ம ஜடேஜா இருந்தப்பயோ பார்த்தீங்கன்னா அந்த அளவு வாய்ப்பு கிடைக்காம இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது, சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்றாரு. எல்லா ஃபார்மெட்லையும் இறங்கி அடிப்பா இருப்பாரு, அந்த மாதிரி ஒரு விக்கெட்டுகளையுமே எடுக்கிறாரு. ஜடேஜா சொல்லவே தேவையில்ல, இன்னும் ஒன்று ரெண்டு வருஷம் தான் ஆடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். வாஷிங்டன் சுந்தரம் பார்த்தீங்கன்னா பேட்டிங்லேயும் நல்லா பண்றாரு, பவுலிங் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னும் சூப்பராகவே போட்டிருக்காரு. ஆனால் இந்தியாவை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை, கம்ஃபர்டபுளாக இந்த சீரீஸ் வந்து ஜெயிச்சாங்க. அடுத்தடுத்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா வந்து ஒன் டே இருக்கு பத்தொன்பதாம் தேதி தீபாவளிக்கு முதல் நாள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு நம்ம ரோகோ வந்து பார்க்க போகிறோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கிறதா ஒரு நியூஸ்மே ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. அதுக்குமே நம்ம சூப்பராகவே ரிவ்யூ பண்ணிடலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புறேன். Thank you.